பூந்தமல்லியில் நகராட்சியில் திட்டப் பணிகள் குறித்து கணக்கீட்டுக் குழு தலைவர் செல்வ பெருந்தகை ஆய்வு நடத்தினார். திருவள்ளூர் மாவட்டத்தில் தமிழக சட்டப்பேரவை கணக்கீட்டுக் குழு ஆய்வு மேற்கொண்டு வருகிறது. முதற்கட்டமாக பூந்தமல்லி நகராட்சியில் திட்டப் பணிகள் குறித்து கணக்கீட்டுக் குழு தலைவர் செல்வ பெருந்தகை, சட்டமன்ற உறுப்பினர் கிருஷ்ணசுவாமி, மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜ்குமார் உள்ளிட்டோர் ஆய்வு நடத்தினர். தொடர்ந்து பூவிருந்தவல்லியில் உள்ள நகர்ப்புற சமுதாய மையத்தில் ஆய்வு மேற்கொண்டிருந்த போது பயிற்சி செவிலியர் ஒருவர் நோயாளியை பார்க்காமல் செல்போன் நோண்டிக் கொண்டிருந்ததால் கடுப்பான கணக்கீட்டுக் குழு தலைவர் செல்வ பெருந்தகை, பயிற்சியில் இருக்கும்போதே இப்படி செய்தால் எப்படி என கடிந்து கொண்டார். PUTHIYA THAMIZHAGAM NEWS செய்திகளுக்காக செய்தியாளர் மோகன், திருவள்ளூர்.
ட்ரைனிங் எடுக்கும் போதே மொபைலை வச்சுக்கிட்டு இருக்கீங்க, பேஷண்ட்டை கவனிக்காம.
இன்டர்ன்ஷிப் பண்ணுறீங்களா? ஆமாம், இன்டர்ன்ஷிப் பண்ணுறீங்களா?
பார்த்துட்டீங்களா அம்மாவை? என்ன ப்ராப்ளம்?